அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைராய்டு கட்டி. இந்த தைராய்டு கட்டி எதனால உருவாகுது, அது ஏன் இப்ப நிறைய பேருக்கு ரீசன்ட் டேஸா வந்துகிட்டு இருக்கு? அதுலயும் வந்து நான் இப்ப ரீசன்ட் டேஸா பாக்குறது வந்து கர்ப்பப்பை எடுத்த பெண்மணிகள் நிறைய பேருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து தைராய்டு கட்டி வந்து ஃபார்ம் ஆகுது. இதெல்லாம் ஏன் உருவாகுது, இதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தைராய்டு சுரப்பி அப்படின்றது வந்து நமக்கு எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா, கழுத்தில் முன்பகுதியில வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சுரப்பியா இருக்கு. இதனுடைய முக்கியமான பணி அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து நமக்கு ஹார்மோனை வந்து சுரக்கக்கூடிய வேலையை வந்து பார்க்குது. T3, T4 அப்படின்ற ஹார்மோன்களை வந்து சுரக்குது. இந்த ஹார்மோன்கள் நமக்கு வந்து உடலில் வந்து மெட்டபாலிசம் நடக்கிறதுக்கு, அதாவது நம்மளுடைய உடலில் வளர்சிதை மாற்றம் நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. இந்த ஹார்மோன்ஸோட செயல்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, டக்குன்னு வந்து இதுக்கு பேரே வந்து நாளமில்லா சுரப்பிகள். இதுல சுரக்கக்கூடிய ஹார்மோன் டைரக்டா வந்து பிளட்ல கலந்து அப்படியே வந்து அதனுடைய வேலையை வந்து உடனடியா செய்யறதுக்காக அந்த ஹார்மோனோட பணி வந்து அதுவாக தான் இருக்கும். ஸோ இது வந்து கழுத்துல ஏன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கழுத்தின் முன்பகுதியில இருக்கும்போது இது வந்து இருதயத்திற்கு அருகிலும் நிறைய வந்து இரத்த நாளங்கள், முக்கியமானது கரோட்டிட் ஆர்டரிஸ், இந்த மாதிரி முக்கியமான இரத்த நாளங்களுக்கு அருகிலும் இருப்பதால இதோட ஹார்மோன் வந்து உடனடியா வந்து பிளட்ல வந்து கலந்து நமக்கு வந்து உடனடியா ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து வசதியா இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு கழுத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய பணி வந்து எப்படி பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வந்து தைராய்டு வந்து நல்லபடியா இயங்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து அயோடின் சத்து வந்து தேவை. இப்ப அயோடின் சத்து தேவை அப்படின்றதுக்காக நாம அயோடின் சால்ட் போட்டு சாப்பிட்டுக்கிடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இதுவே வந்து என்ன பண்ணுதுன்னு பேசணும்னா, உடலில் வந்து மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்றத பாக்குறோம். அப்போ நாம உண்ணும் உணவில் இருந்து சிதைந்து அந்த அயோடின் வந்து அதுக்கு வந்து கிடைக்கணும். நம்ம தனியா வந்து ஒரு அயோடினோ இல்ல கால்சியமோ எடுத்துக்கிறதுனால இதோட மாற்றம் வந்து சரியாகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மற்ற உறுப்புகளை சரி பண்றதன் மூலமாக மட்டும்தான் வந்து நம்மளால வந்து நாளமில்லா சுரப்பிகளையும் சரி பண்ண முடியும். ஓகே, இப்ப இதனுடைய இன்னொரு விஷயம் அப்படி பாத்தீங்கன்னா, இது வந்து இது தைராய்டுக்கு பின்னாடியே வந்து பாராதைராய்டு அப்படின்ற ஒரு கிளாண்டும் இருக்கு. இது வந்து நம்ம உடம்புல வந்து கால்சியத்தோட அளவை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு வந்து உதவுது. இப்ப இப்படி ரெண்டும் வந்து அயோடின், கால்சியம் அப்படின்னு ரெண்டு முக்கியமான உப்புக்களை வந்து கையாளக்கூடியதா வந்து இது இருக்கு. ஸோ இந்த சத்து குறைபாடு இருக்கும்போது, இல்லை கால்சியம் மிகுதி குறைவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து தைராய்டு வந்து வீக்கமாகுது. இல்லை ஏதாவது வந்து தொற்றுக்கள் வந்து அடிக்கடி அங்கே வந்துட்டே இருக்கும்போது அப்ப என்ன ஆகும் அப்படின்னா WBC வந்து அதிகமா வந்து உற்பத்தி ஆகும் அந்த தொற்றுக்களை அழிக்கிறதுக்காக. அது வந்து சடனா வந்து ஒரு இடத்துல அதிகமா வந்து உற்பத்தி ஆகும்போது அதுவும் வந்து ஒரு கட்டி மாதிரி வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ அதுவும் வந்து தைராய்டு கட்டியா வந்து தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து தைராய்டு கட்டி வந்து வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளதான் இருக்கும். அது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எச்சில் முழுங்க சிரமமா இருக்கு, ஏதாவது சாப்பிட சிரமமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு விழுங்கும் போது பிரச்சனை இருக்கு அப்படிங்கும் போது அங்க ஒரு கட்டி ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப கட்டி ஃபார்ம் ஆகுதுனாவே இது வந்து ரொம்ப ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கட்டி அப்படின்லாம் இல்லை. இது ஒரு 90% வந்து சாதாரண கட்டியா தான் இருக்கு, அதாவது தொல்லை கொடுக்காததா தான் ஆரம்பத்துல இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பெருசாகிக்கிட்டே போகுது. ஸோ ஃபர்ஸ்டே வந்து இதை ஆரம்ப கட்ட நிலையிலேயே வந்து இதை வந்து அக்குபங்சர் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து இதை வந்து க்யூர் பண்ண முடியுது. ரொம்ப பெருசாக்கி வரும்போது தான் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க அவங்களும். ஸோ விழுங்கவே முடியாம சிரமப்படும் போது நாமளும் வந்து நீண்ட நாட்கள் வந்து வச்சு பார்க்க முடியல. ஸோ உடனடியா வந்து சர்ஜரி அப்படின்ற ஆப்ஷனுக்கு வந்து போக வேண்டியது இருக்கு. ஸோ ஆரம்ப கட்டத்திலேயே வந்து நீங்க இதை வந்து சரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து தைராய்டு கட்டியை வந்து கரைக்க முடியும். ரெண்டாவது, இந்த கட்டி வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு மற்றும் ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், கர்ப்பப்பை எடுத்த பெண்களுக்கு வந்து நிறைய இருக்குது. கர்ப்பப்பையினுடைய செயல்பாட்டுக்காக ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோனும் வந்து நமக்கு வந்து சுரக்குது. இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து செயல்பட வந்து அங்க கர்ப்பப்பையே இல்லாத பட்சத்துல அதுவும் என்ன பண்ணுதுன்னா இந்த தைராய்டு சுரப்பியை வந்து அதிகமா தூண்டிக்கிட்டே இருக்கு. ஸோ இங்க வந்து சுரப்பிகள் வந்து மிகுதியாகும் போது அதுவும் வந்து ஃபார்ம் ஆகி என்னவாகுதுன்னா அப்படி கெட்டியா கட்டியா வந்து மாறிடுது. ரெண்டாவது விஷயம் வந்து இதனுடைய சுரப்பு கம்மியா இருந்துச்சுனாலும் அப்ப என்ன பண்ணோம்னா உடம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து இந்த T3 T4 வேணும் அப்படின்றதுக்காக பிட்யூட்ரி என்ன பண்ணும் அப்படின்னா TSH, அதாவது தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன்ஸை வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு விஷயம் வந்து தூண்டுதல் படுத்திக்கிட்டே இருக்கும்போது இது அதிகப்படியா வந்து வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ அதிகமான செல்கள் வந்து அங்கே ஃபார்ம் ஆகி அதுவும் வந்து தசை கட்டிகள் மாதிரி ஒரு கட்டியா வந்து ஃபார்ம் ஆகுது. இது வந்து ரெண்டு டைப்ஸ் ஆஃப் கட்டியா இருக்கு. ஒன்று தசை கட்டியா இருக்கு, இல்லைன்னா வந்து நீர்க்கட்டியா இருக்கு. தசை கட்டியா பெரும்பாலும் வர்றது வந்து இந்த கர்ப்பப்பை எடுத்த பெண்களுக்கு வந்து இருக்கு. ஏன்னா அவங்களுக்கே வந்து கர்ப்பப்பையை ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த ஃபைப்ராய்டு அப்படின்ற பிரச்சனையினால வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அங்கேயே வந்து ஒரு கட்டி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அந்த உருவான இடத்த மட்டும் ரிமூவ் பண்ணிடுறோம், கர்ப்பப்பையை மட்டும் எடுத்துடுறோம் அப்படின்னோடனே அந்த ஃபைப்ராய்டு வந்து அதுக்கு அடுத்து வந்து எந்த சுரப்பியை தாக்க ஆரம்பிக்குது அப்படின்னா தைராய்டு சுரப்பியை வந்து தாக்க ஆரம்பிக்குது. இப்படி இதனுடைய கண்டினியூஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கு.
ஸோ இதுக்கு வந்து நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஹார்மோன் சமநிலைப்படுத்துதல் அப்படின்னு கேட்டோம்னா, ஹார்மோனை வந்து எப்படி சமநிலையா வச்சுக்கலாம்னா, நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை வந்து ஒழுங்கா பார்த்தோம்னாவே வந்து ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டா இருக்கும். அதிகப்படியான உப்பு உள்ள பொருட்கள், இப்ப நம்ம பேசுன மாதிரி அயோடின் கால்சியம்லாம் வேணும் அப்படின்றதுக்காக அதிகப்படியான உப்பு உள்ள பொருட்களை வந்து சாப்பிட்றதுனால இது சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா ஆகாது. நல்ல டைஜஷன் வேணும். உங்களுக்கு வந்து எந்த ஆர்கன்ல ப்ராப்ளம் இருக்கோ அந்த ஆர்கனையும் சேர்த்து சரி பண்ணும் போது மட்டும்தான் இந்த கிளான்ஸை வந்து சரி பண்ண முடியுது. இல்லைன்னா இந்த கட்டி வந்து நாளுக்கு நாள் பெரிதா வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. ஆரம்பத்துல பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்காக நீங்க வந்து இதை அசால்ட்டா இருக்காதீங்க. ஏன்னா ரொம்ப நாள் பட்டதா மாற மாற ஒரு 10% கிட்ட இது வந்து கேன்சர் கட்டியாவோ இல்லைன்னா வந்து டிபி கட்டியாவோ வந்து மாறக்கூடிய நிலை வந்து இருக்கு. ஸோ அதற்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் இதை சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இந்த பிரச்சனையை வந்து முழுமையாக வந்து க்யூர் பண்ண முடியும். ஓகே, இது போக வந்து இன்னும் அங்கே வேற என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தோலுக்கு அடியில வந்து எண்ணெய் சுரப்பிகள் வந்து இருக்கு. ஸோ அந்த சுரப்பிகள்ல வந்து ஏதாவது அடைப்பு ஏற்பட்டா கூட இந்த மாதிரி வந்து தைராய்டு கட்டி வந்து ஃபார்ம் ஆகுது. அதுலேயும் இந்த சைட்லலாம் வரும்போது அது வந்து இந்த உமிழ்நீர் சுரப்பில வந்து ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா அந்த நேரத்துலையும் வந்து இந்த கட்டிகள் வந்து நீர்க்கட்டிகள் மாதிரி அப்படியே வந்து ஃபார்ம் ஆகுது. இப்போ நீர்க்கட்டியா இருக்குதா தசைக்கட்டியா இருக்குதா அப்படின்றத ரெண்டு விதமா பார்க்கணும். நீர்க்கட்டியோ தசைக்கட்டியோ எதுவா இருந்தாலும் ஹார்மோன் ஸ்டிமுலேஷனால தான் வந்து இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு அக்குபஞ்சர் தீர்வா வந்து நான் வந்து ரெண்டு அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து சொல்றேன். அது போக வந்து அந்த பேஷண்ட்டுக்கு பர்டிகுலராக வந்து அவங்களுக்கு எந்த ஆர்கனை சேர்த்து சரி பண்ணணுமோ அந்த ஆர்கனுக்குரிய பாயிண்ட்ஸையும் அதுக்கு தகுந்த உணவு, அதற்கு தகுந்த பழக்க வழக்கம் இப்படியெல்லாம் வந்து மாற்றும் போது இது வந்து நாளடைவில் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகுது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாயிண்ட் அப்படிங்கும்போது அது கழுத்துல பக்கத்துலயே அமைந்திருக்கக்கூடிய LI18. இங்க கழுத்தில் இந்த பகுதியில இருந்து சைட்ல 3 சூன்றது 4 விரல் வச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது வந்து LI18. இந்த பாயிண்ட் வந்து ஒரு பாயிண்ட். இது வந்து நாளமில்லா சுரப்பியை தூண்டும் புள்ளி. தூண்டும் புள்ளி அப்படிங்கும்போது நம்ம இன்க்ரீஸ் பண்ணுமோ அப்படின்ற மாதிரிலாம், ஏன்னா எனக்கு வந்து ஏற்கனவே அதிகமாக சுரக்குது, அப்போ இதை போடும்போது அதிகமாகுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது என்னன்னா எப்பயுமே அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து கூடி இருந்தால் குறைக்கும், குறைஞ்சு இருக்கிறத வந்து கூட்டி கொடுக்கும். அதை வந்து பேலன்ஸ் தான் பண்ணும். ஸோ அதனால வந்து அதை போடலாம். இங்கே போடும்போது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க மட்டும்தான் அங்கே வந்து போடணும். ஏன்னா ரொம்ப முக்கியமான இரத்த குழாய்கள்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து போட பயமாக இருக்குது அப்படின்னா அழுத்தம் கூட கொடுக்கலாம். வீட்டில் வந்து இந்த இடத்த வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அது வந்து ஓரளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குது. பாயிண்ட் போடுற அளவுக்கே வந்து இந்த அழுத்தம் கொடுக்கும் போதும் வந்து ரிசல்ட் இருக்குது. என்ன கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும், அவ்வளோதான். நீடில் போடும்போது வந்து ரொம்ப சீக்கிரமாக சரியாகுது. அழுத்தம் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதை விட ஒரு 5 சிட்டிங்ஸ் 6 சிட்டிங்ஸ் வந்து கூடுதலாக பார்க்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இன்னொரு பாயிண்ட் வந்து ட்ரிபிள் வார்மர் 20, கரெக்டாக இந்த காது மடலுக்கு மேலே இந்த உச்சியில் இங்கே இருக்கக்கூடியது வந்து ட்ரிபிள் வார்மர் 20. இந்த பாயிண்ட்டும் வந்து நாளமில்லா சுரப்பியை தூண்டும் புள்ளி தான். ஸோ இந்த பாயிண்ட்டையும் போடும்போது உங்களுக்கு வந்து இந்த தைராய்டு கட்டி பிரச்சனை வந்து சரியாகும். அதோட நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி எந்த ஆர்கனை சரி பண்ணணுமோ அதையும் சேர்த்து சரி பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்குது. ஆரம்ப கட்ட நிலையிலேயே உங்கள் உடலில் உள்ள பிரச்சனையை வந்து கொஞ்சம் கவனித்து அதை சரி பண்ணக்கூடிய விஷயங்களையும் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்கும் வந்து ஆரோக்கியமாக வாழலாம். அக்குபங்சர் எனும் அற்புதமான மருத்துவத்தை அனைவரும் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.